ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 25, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எல்லா உயிரினங்களும் அனைத்து பொருட்களும் தெய்வீகமானவையே. ஆனால் அறிவார்ந்த ஆய்வின் மூலம் உங்களுக்கு உதவும் உயிரினங்களையும் பொருட்களையும் நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு இடையூறாக இருக்கும் உயிரினங்களையும் பொருட்களையும் தவிர்க்க வேண்டும். இதுவே ஞானத்தின் வழியாகும். மின்சாரம், நெருப்பு, கூர்மையான கத்தி ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் அவை ஆபத்தானவை. அவற்றை பகுத்தறிவுடன் கையாளத் தெரிந்தால் அவை நன்மை பயப்பவை. அவை நண்பர்களாகவோ பகைவர்களாகவோ இருக்கலாம். புலன்களும் அப்படிப்பட்டவையே. அவற்றை நம்மை ஆள அனுமதித்தால் அவை நம் கொடிய எதிரிகளாக மாறுகின்றன. நாம் அவற்றின் மீது ஆளுமை செலுத்தினால் அவை நமது குறிக்கோளை அடைய உதவுகின்றன. தனது கவனத்தை வெளியுலகிற்கு ஈர்க்கும் புலன்களின் மீது மனிதன் ஆளுமை பெற வேண்டும். புலன்களால் வழிநடத்தப்படும் வரை இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, துக்கம் போன்ற இருமை சக்கரத்தின் பிடியிலிருந்து மனிதன் தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது. உள்ளுணர்வுக்கு உங்களை இட்டுச் செல்லும் ஆன்ம மார்க்கத்திற்கு தடையாக இருப்பவையே புலன்கள், வெளி உலகிற்கு அல்ல. பறவைகளும் மிருகங்களும் ஆத்மதாகத்தால் தவிப்பதில்லை. ஆனால் மனிதன் தவிக்கிறான். இறைவனின் கருணையால் பகுத்தறிவு எனும் இந்த பெரும் பரிசு அவனுக்கு அருளப்பட்டுள்ளது. தெய்வீக அருளுரை, நவம்பர் 20, 1970. மனித பண்புகளின் மதிப்பு பகுத்தறியும் திறனை மட்டுமே சார்ந்துள்ளது. மனிதன் எதை வேண்டுமானாலும் பெற்றிருக்கலாம். ஆனால் அவனுக்கு பகுத்தறிவு இல்லை என்றால் என்ன பயன் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.